அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை என்னை ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக்கொள்கிறேன். அதே போல இன்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. அனைத்து குழந்தைகளும் இறைவனுடைய அருள் பெற்று சிறப்பான வளர்ச்சி, அதாவது அறிவு அவங்களுக்கு சிறந்து அவங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். இங்கே கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி இருபத்தெட்டு இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. அதே போல இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று ஆறு வரை மகம், பின்பு பூரம். திதி இன்று அதிகாலை நாலு முப்பத்தி எட்டு வரை நவமி, பின்பு தசமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு மகரம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம். இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டோ வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனைகளும் ஒரு ஒரு விபத்துகளும் கூட்டு மரணங்களும் தனிப்பட்ட முறைய மரணங்களும் ஏற்படுத்தக்கூடியது இந்த சந்திராசனம், ராகு கேது. இவங்க சந்திராசம் இருக்கக்குள்ள அதிக பலத்தை இந்த ராகு கேது பயன்படுத்தும். அதனால் எடுத்துக்காட்டுக்கு இப்போ இந்த குரு தசை ராகு புத்தி நடக்குதுன்னா அவங்களுக்கு, அதாவது இப்போ மகர ராசி கடக லக்கணம்னு வச்சுங்க, அவங்க சந்திர தசையில் பிறந்திருந்தாங்கன்னா இப்போ அவங்களுக்கு குரு தசை தான் நடக்கும். அதுவும் அந்த குரு தசையில் ராகு புத்தி கடைசி புத்தி நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகம், கருத்தில் கொள்ளுங்க. அப்படி நடக்கக்குள்ள விபத்துகளை அது ஏற்படுத்திடும். அவங்களுடைய ஆயுள் பலமாக இருந்தால் சிறு அடியோடு தப்பிப்பாங்க. ஆயுள் பலவீனமாக இருந்தால் எது வேணாலும் நடக்கலாம். அதனால் சந்திராசருக்குள்ள மிகவும் கவனமாக உங்களை தற்காத்து கொள்ளுங்க. ஏன்னா சந்திராசனை பொறுத்த மட்டும் அது வேலையை நூறு சதவீதம் செய்யும்.
நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சு ஒன்று பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சிலேருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தி அது கூட சுப ஓரையை சேர்த்து பயன்படுத்தினா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் தேடி வரும், உங்களுடைய எண்ணங்களை நிறைவேறும், வெற்றி வாய்ப்பும் கூடி வரும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் சுக்கிர பகவானே வரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சுக்கிரவாரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இதுக்கு அடுத்து இரண்டு ஓரைகள் சுப ஓரைகள் இருக்கும். புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த மூன்று ஓரைகளில் எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் அது வெற்றியை தேடி தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ க கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் இருந்தாலும் இதுபோல் சுப ஓரையில் பேசக்குள்ள அவங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து இருவரும் இணையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் எந்த ஒரு செயல் செய்தாலும் ஓரையை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதனால்தான் ஆதி காலத்துக்கு சொன்னாங்க, ஓரை தெரிஞ்சவங்களை பகைச்சிக்காதீங்கன்னு. அந்த ஓரையை வைத்து ஒரு எதிரியை வீழ்த்தக்கூடிய வாய்ப்பு அந்த ஓரைக்கு உண்டு. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. ராகுகாலம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, யமகண்டம் மாலை மூணு டு நாலு முப்பது, குளிகை காலை ஏழு முப்பது டு ஒன்பது, சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். ஏன்னா மேற்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலே சென்றால் நம்ம நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அதே போல் குளிகன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகன். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினையே ஏற்படுத்தும். கோயிலுக்கு சென்றால் எக்காரணம் கொண்டும் வாசப்படியை தொட்டு வணங்கிட்டு போகக்கூடாது. அதில் ஏகப்பட்ட டிஷ்ஷுகளும் நம்மளுக்கு பாதிப்பை தரக்கூடிய எதிர்மறை எண்ணங்களும் இருக்கும். அதனால் எக்காரணத்து கொண்டும் கோயிலுக்குள் நுழையக்குள்ள அந்த வாசப்படியை தொட்டு தலையில் வச்சுக்கிடக்கூடாது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள். இந்த சிறு தொழில் தீருங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை வைக்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் ஒரு ஆக்கப்பூர்வமான நாள், புத்தி கூர்மை பளிச்சு இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தாலும் ஆர்வமாக செய்வீங்க. மற்றவங்க உங்களுடைய செயலை பார்த்து ஆச்சரியப்பட்டு பாராட்டக்கூடிய நாள், அற்புதமான நாள்.
கடகராசியை பொறுத்த மட்டும் ஒரு புத்தி கூர்மையும் ஒரு விவேகமும் ஒரு செயல்திறனும் ஜொலிக்கக்கூடிய நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும் அற்புதமான நாள். சிம்மராசியை பொறுத்த மட்டும் ஆக்கப்பூர்வமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். துளாராசியை பொறுத்த மட்டும் அன்பு மழையில் நனையக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய நெருக்கமும் அன்பும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அலுவலகத்திலும் அன்பு அதிகமாக கிடைக்கும். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக ஆகக்கூடிய நாள். அதனால் செலவை சுப செலவாக மாற்றி இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நற்செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். சிறப்பான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் புகழும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாள். சிறப்பான நாள். கணவன் மனைவிடைய நெருக்கமும் ஒற்றுமை அதிகமாக இருக்கும். அதே போல் பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய நாள். மனம் தெளிவடையக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். இப்போ இந்த தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாகனம் செல்லக்குள்ள கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.